வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று நவம்பர் மாதம் பதிமூன்றாம் நாள்.
இன்றைக்கான தியான வசனம் சங்கீதம் அத்தியாயம் நூற்றி பத்தொன்பது, இறைவசனம் நூற்றி மூன்று. உம் வசனம் என் நாவுக்கு எவ்வளவோ இனிமை, என் வாய்க்கு அது தேனிலும் இனிமையானது.
தேன். கென்யா நாட்டைச் சார்ந்தவர் கிமானி மர்கே. இவர் ஒரு விவசாயி, படிப்பறிவே இல்லாதவர். ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அந்நாட்டு அரசு ஆரம்ப கல்வியை இலவசமாக்கியது. தொண்ணூறு வயது நிரம்பிய கிமானியும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார். பள்ளியில் சேர்ந்தார். சிறு பிள்ளைகளோடு எழுத படிக்க கற்றுக்கொள்ளத் தொடங்கினார். ராய்டர் செய்தி நிறுவனம் ஒருமுறை இவரை பேட்டி கண்டது. இந்த வயதில் எதற்காக படிக்கிறீர்கள்? அதற்கு அவர், வேதத்தை நான் படிக்க வேண்டும் என்ற பதிலை கூறி ஆச்சரியப்படுத்தினார். உலகிலேயே மிகவும் வயதான மாணவன் என்ற பெயரையும் பெற்றார். இந்நாளின் சிந்தனை வசனம் இறைவார்த்தையின் இனிமையை வெளிப்படுத்துகிறது. தேன் மிகவும் சுவையானது, இனிமையானது, மருத்துவ குணம் கொண்டது. அதேபோல உடல் ஆரோக்கியத்திற்கும் சிறந்தது. ஆனால் இதைவிட இறைவார்த்தை நாவுக்கும் வாய்க்கும் இனிமையானதாக உள்ளது என்பதை இன்றைய தியான வசனம் கூறுகிறது. இறைவார்த்தை நம் ஆத்துமத்தை சக்திப்படுத்துகிறது. ஆகையினால்தான் தேனை விட சுவை மிகுந்த இறைவார்த்தைகளை உட்கொள்ள நாம் ஆர்வம் கொள்ள வேண்டும். பக்தியில் வளர்வதற்கு முதற்படி வேதத்தை ஆராய்ந்து படிப்பதுதான். இயேசு சோதிக்கப்பட்டபோது இறைவார்த்தையின் மேன்மையை உலகிற்கு எடுத்துக்காட்டினார். ஜபத்தின் மூலமாக நாம் கடவுளோடு பேசுகிறோம். அதே நேரத்தில் வேதத்தின் வழியாக கடவுள் நம்முடன் பேசுகிறார். உண்மையான வேத வாசிப்பு தான் நம்மை அர்த்தமுள்ள ஆராதனைக்கு வழிநடத்துகிறது. இன்று எல்லாவற்றிற்கும் நேரம் இருக்கிறது. முகநூலில், வாட்ஸ்அப்பில் பல மணி நேரத்தை ஒவ்வொரு நாளும் தொலைத்து கொண்டிருக்கிறோம். திருமறையை தொட்டு பார்க்க நமக்கு போதிய நேரமில்லை. ஒவ்வொரு நாளும் நம்மை அலங்கரிக்க நேரம் கிடைக்கிறது. வேதத்தை வாசிக்க நேரமில்லை. மூன்று வேளை சாப்பிட நேரம் கிடைக்கிறது. திருமறையை சுவைக்க நேரமில்லை. ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்க நாட்டின் அதிபராக இருந்தவர். ஒருமுறை தன் நண்பனுக்கு எழுதிய கடிதத்தில் இப்படி குறிப்பிட்டார்: நான் வேதம் வாசிப்பதினால் மிகுந்த பலனை காண்கிறேன். மற்ற எல்லா புத்தகங்களையும் எடுத்து வைத்துவிட்டு விசுவாசத்தோடு வேதத்தை படித்தால் நீ பயனுள்ள மனிதனாக வாழ முடியும், சாக முடியும். இவ்வளவு சிறப்புமிக்க வேதம் என்ற தேனை ஒவ்வொரு நாளும் சுவைப்போம். சத்திய வேதம் பக்தரின் கீதம் என்பதை மறவாதிருப்போம்.
ஜெபிப்போமா? அன்பு நிறை கடவுளே, நீர் உலகிற்கு தந்திருக்கிற உன்னத பரிசாகிய வேதத்திற்கு நன்றி. எங்கள் விசுவாச ஓட்டத்திற்கு தேவையான ஆற்றலை ஒவ்வொரு நாளும் இதிலிருந்து பெற்று வாழ அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
இன்றைய தியானத்திற்கான கேள்வி: எதன் வழியாக கடவுள் நம்முடன் பேசுகிறார்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.